நமஸ்காரம். அஸ்வத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றத்தையே எண்ணிக்கொண்டிருக்கும் மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்? இது வந்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இல்லை, மாத பலன் வருட பலன் இல்லை, ஒரு வித்தியாசமான திங்கிங். நம்முடைய ஃபாலோவர்ஸுக்கு தெரியும், என்னுடைய காணொலியை ரெகுலரா பார்த்துட்டு வந்தவங்களுக்கு புரியும். இது வரைக்கும் நம்முடைய காணொலியை, அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு. அதாவது இப்ப நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இப்ப நடக்கு என்ன நட என்ன தசை நடக்குது? எனக்கு வந்து கேது தசை நடந்தால் எப்படி இருக்கும்? இன்னைக்கு எனக்கு கேது தசை நடக்கிறது. உதாரணத்துக்கு மேஷராசிக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவர்களே கேது தசையில் தான் பிறந்திருப்போம். அப்ப கே கேது தசையில் பிறந்தவர்கள் யாரும் பார்க்க போறதில்லை. ஏன்னா இருபது வயசுக்கு மேலதான் மெஜாரிட்டி ஜாதகம் பார்க்கிறோம். அல்லது அப்பா அம்மா பார்க்கறதுனால இருபது வயசுல இருக்க மேல இருக்குன்னா பையனுக்கு கல்யாணம் ஆகுமா, குழந்தை பிறக்குமா, வேலை கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு பார்க்கிறோம். அதனால கேது திசையில் இருப்பவர்கள் செல்லு போக மீதியன்னு கேது திசை போட்டிருப்பாங்க. ஆனால் பரணி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள், கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் கேது திசை கடைசியில வரும், இல்ல பின்னாடி வரும். ஆனால் கேது புக்தி வரும் இல்லையா? ஒவ்வொரு தசையிலையும் கேது புக்தி வரும். கேதுன்னா யார்? நமக்கு என்ன கொடுக்கக்கூடியவன்? அம்மா வழி தாத்தா பாட்டி இருக்கக்கூடியது கேது, அதற்கு காரகத்துவம் இருக்கக்கூடியது கேது. நம்முடைய லக்னத்துல கட்டத்துல லக்னம் நல்லா இருக்கணும் சார். அதான் மேஷம் ராசி. அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். மேஷத்தை தவிர மற்ற எந்த இடத்துலையும் செவ்வாய் இருக்கணும், நல்ல பொசிஷன்ல இருக்கணும். ஒரு நாலாம் வீட்டில் இருக்கிறதோ, ஒரு ஆறாம் வீட்டில் இருக்கிறதோ, ஏழாம் வீட்டில் இருக்கிறதோ, எட்டாம் வீட்டில் இருக்கிறதோ ரொம்ப நல்லது. ஒன்பது இருந்தாலும் எங்க இருந்தாலுமே அது நம்முடைய கட்டத்தில் இருக்கிறத அது தனியா பார்ப்போம். ஒரு இடத்துல செவ்வாய் இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனியா வேற ஒரு காணொலியில போட்டிருக்கேன். அடுத்தது நிறைய இந்த கொஞ்சம் கபடமாக திங்க் பண்றது. சில பேர் கொஞ்சம் அப்படி பேசிட்டே இருக்கச்சவே கமெண்ட் அடிப்பாங்க, நக்கலா பேசுறது. அதற்கு காரகத்துவம் இருக்கக்கூடியவன் கேது, நக்கலுக்கு. அதே மாதிரி சில விபச்சார தொழிலுக்கு காரகத்துவமா இருக்கக்கூடியவன் கேதுதான். அது குஷ்டரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாண்டு குஷ்டரோகம், இதற்கெல்லாம் காரகத்துவம் இருக்கக்கூடியவன் கேதுதான். ஆனால் அதே கேது ஞானமோட்ச காரகன் என்று அழைக்கப்படக்கூடியவன். புதன் ஞானத்திற்கு அதிபதி, ஞானத்திற்கும் மோட்சத்திற்கும் சேது. பன்னெண்டுல கேது ராகு இருந்ததுன்னா அவ்வளவு நல்லதுன்னு பன்னெண்டுல கேது ரொம்ப நல்லது. ஆறு எட்டு பன்னெண்டில் கேது இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ராகு அளவுக்கு கேசு கேது மோசம் கிடையாது. ஞானத்தை கொடுக்கக்கூடியவன், நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடியவன். இந்த ஊண்டு நமக்கு வரக்கூடிய அடி பட்டு ரத்தம் வராம ஒரு வடுவாக இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியவன்.
இன்னும் சொல்லணும்னா நண்பர்களுக்கு காரணமா இருக்கக்கூடியவன் கேதுதான். ஸ்பிரிச்சுவல் திங்கிங் நமக்கு இருக்கணும் அப்படின்னா புதனோடு சேர்ந்து கேது நல்ல இடத்துல இருந்தாலும் நம்மளுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொடுக்கக்கூடியவன் கேதுதான். இருந்தாலுமே சில சந்தர்ப்பங்கள்ல அக்கல்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்றோம், சில இல்யூஷன்ஸ் கொடுக்கக்கூடியது, அதெல்லாம் செல்ஃபிஷ்னஸ், இதெல்லாம் கொடுக்கக்கூடியவன் கேது. சில சந்தர்ப்பங்களில் ஃபயர், நம்ம செவ்வாய் தான் சொல்லுவோம், அதற்கு காரணமானவனும் கேதுவாக இருக்கக்கூடியவன். ஒரு டெவலப்மெண்ட், வளர்ச்சிக்கு, எனிமிட்டிக்கு, ஒரு ஆங்கர், அந்த ஆங்கருக்கு காரணமானவன். ஆங்கர்னா செவ்வாயும் சொல்லலாம், சூரியனும் சொல்லலாம். இருந்தாலுமே கேதுவோடு சம்பந்தப்பட்டது சரு சரு சீரும். கேதுன்னா பாம்பு தானே சார், அப்ப சீருமா சீராதா, அவ்வளவுதான். அந்த தன்மைகள் நிறைய இருக்கு. அதே சமயத்துல பாம்புக்கு இருக்கக்கூடிய கான்பிடன்ஸும் நமக்கு நிறைய இருக்கும். கேது ஒருத்தனுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், செல்ஃப் கான்பிடன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்ககிட்ட ஈஸியா பேசி ஜெயிச்சிட முடியாது. ஆஹ் அதே மாதிரி இந்த அக்னியை வளர்க்கும் இடங்கள் அதுக்கு சாத்தியமானது. ஒரு டார்ச் எடுத்துன்னு வரணும் அப்படின்னா, ஒலிம்பிக்கு டார்ச் எடுத்துன்னு வரணும்னா டார்ச் எரியறது வந்து அந்த எரிபொருள் வந்து செவ்வாய், அந்த டார்ச் எடுத்துன்னு வரக்கூடிய தன்மை வந்து கேது. இப்படியாக இருக்கக்கூடியது கேது. நிறைய ரிலிஜியஸ் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்பவர்கள், செயலை தூண்டுவது, இதெல்லாம் கேது வந்து அவர்களோடு ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்திக்கிறது. இதற்கெல்லாம் கேது காரணமானவன். அதே மாதிரி டியூபர்குலோசிஸ், காலரா, இந்த வியாதிகளுக்கும் அவன் தான் காரணமானவன். பெயின் வர்றது சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு அப்படியே விட்டு விட்டு வலிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி வயிற்று வலியா இருந்தாலும், மூட்டு வலியா இருந்தாலும், ஷோல்டர் பெயினா இருந்தாலும் விட்டு விட்டு வலிக்கும், அப்படியே தெரிக்கிறது சார் அப்படின்னுவாங்க. அதற்கெல்லாம் காரணமானவன் கேதுதான். இன்னும் சொல்லணும்னா மர மரணத்திற்கு காரணமானவன், டெத், அதற்கு காரணமானவனும் கேது தான். இப்படியாக பல விஷயங்களுக்கு கேதுக்குனுடைய காரகத்துவம் இருக்கு, மேஷ ராசிக்குரிய காரகத்துவம் நமக்கு இருக்கு. இதையெல்லாம் கலந்து பார்க்கிற போது கேது தசையோ அல்லது கேது புக்தியோ நமக்கு இப்ப நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? இதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு இருக்கும் இல்லையா? ஆனால் கேது புக்தி இருக்கிற போது நம்ம வந்து தடுக்கும் சார். ஒரு கெட்டது செய்ய தூண்டும். கெட்டவன் ஒரு சனி திசை நடந்திருந்தாலோ அல்லது செவ்வாயினுடைய திசை நடந்திருந்தாலோ, செவ்வாயோ சனியோ மோசமான இடத்துல இருந்தாலோ கெட்டது செய்ய தூண்டும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு செய்ய அப்படின்னு கேது புக்தி இருந்தால் அந்த ஞானம் கொடுக்கக்கூடியதை அந்த கேது புக்தி செய்யும். ஒரு நிமிஷம் நம்ம ஃப்ரெண்டு சொல்லுவோம், டேய் எதுக்கும் இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிட அப்படின்னு. இல்ல இல்ல சரி. அதே மாதிரி அப்ளிகேஷன் போடுறோம், ஒரு கொஞ்சம் நிதானமா இருடா, ஏன் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் போய் நீ எல்ஐசியில ஒரு இடத்துல போய் இன்சூரன்ஸோ அல்லது ஒரு லோன் வாங்குற பன்னெண்டு பர்சன்ட், உனக்கு பதினோரு பர்சன்ட் கிடைக்குது, ஒரு வருஷம் இருபது வருஷத்துக்கு ஒரு பர்சன்ட்னா பாத்துக்கோங்க.
இந்த மாதிரி கெட்ட செயல், அதாவது நம்முடைய செலவினங்கள் வர்ற போது அந்த செலவினங்களை தடுத்து உதவுவதற்கு கேது புக்தியும் சாத்தியமாக இருக்கிறது. பல விதங்களில் கேது புக்தி சாத்தியமாக இருக்கிறது. கேது தசை வந்து நான் சொன்ன முதல்லயே சிலருக்கு கேது தசை வர்ற போது கேது இருக்கக்கூடிய இடங்கள் நல்லா இருக்கும். இந்த கேது புக்தின்னு வர்ற போது கேது எந்த இடத்துல இருக்கா, அந்த கேது யாரால் பார்க்கப்படுகிறான், குருவோடு சம்பந்தப்பட்டாலோ சூரியனோடு சம்பந்தப்பட்டாலோ மிக அருமையா இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. கேது புக்தி எல்லாம் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும். கேது புக்தி வரக்கூடிய அந்த கொஞ்ச நாள் தான் இருக்கும், ஒரு ஆறு மாசம் அல்லது ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும் கேது புக்தி அப்படிங்கிறது. ஏன்னா ஏழு வருஷம் தான் கேதுவனுடைய தசை. ஒரு மற்ற தசை வரும்போது கேது புக்தி சொல்ப காலம் தான் வரும். ஆனால் அந்த காலத்திலே நமக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இந்த என்ன செஞ்சா ஏற்றம் வரும் சார்? உடனே கேள்வி வரும்ல. கேது புக்தி அப்படிங்கிற போது நம்ம வந்து நவகிரகத்துக்கு இங்க இருந்து போறோம். இந்த நம்முடைய நட்சத்திரம் வருது இல்லையா, அஸ்வினி பரணி கிருத்திகை மூணு நட்சத்திரத்தன்னைக்கு போய் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கேற்றி விட்டு வாருங்கள். ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வாருங்கள். இது ஃபர்ஸ்ட். சில வீடுகளில் என்ன இருக்கும்னா பால் கொடுக்கிற, இந்த புத்துக்கு பால் கொடுக்கறது அப்படின்னு பால் வார்ப்பார்கள் வெள்ளிக்கிழமைகள், ஆடி தை வெள்ளிக்கிழமைகள். அது விட்டு போச்சு அப்படின்னா இல்லைன்னாலும் செஞ்சு வாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. அது அந்த மற்ற அந்த தெய்வங்களுக்கு போய் சேரும். மற்ற அங்க இருக்கக்கூடிய சின்ன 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 அந்த பாலை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு போய் சேரும் பால் அப்படிங்கிறது. பாம்புக்கு போய் சேருமான்னு இல்லை, தெரியல. அது சில பேர் சாப்பிடாதுன்றாங்க. இதெல்லாம் சில விஷயங்கள் நம்பிக்கையில நம்ம வந்து கையை வைக்கக்கூடாது. அந்த நம்பிக்கை நமக்கு ஏற்றத்தை தரும். நம்பிக்கைன்னு சொன்ன உடனே ஒன்னே ஒண்ணு, எதை செய்தாலுமே கேது புக்தியில ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணி செய்ய. நடக்குமா நடக்காதா சார், நான் இன்னைக்கு போய் என் பாஸ் கிட்ட பேச போறேன், தெரியல ப்ரமோஷன் வந்தாலும் வரலாம், இருந்தாலும் பேசி வைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு போய் பேசாதீங்க. எனக்கு நிச்சயமா ப்ரமோஷன் வரும், நான் இப்ப அப்ளிகேஷன் போடுறேன், விசா அப்ளிகேஷன் போடுறேன், விசா வரும், யூஎஸ் விசா வருமா வராதான்னு எனக்கு தெரியாது, அப்படியெல்லாம் சிந்தனையோடு கேது புக்தியில் செயல்படாதீர்கள். ரெண்டுல ஒண்ணு, நான் எடுத்து வைக்கிற காரியம் கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட அதை அணுகிறது ரொம்ப பெட்டர். அதே மாதிரி கேது புக்தி இருப்பவர்கள் நம்முடைய குருவுக்கோ தட்சிணாமூர்த்திக்கோ நம்முடைய பிரித்த இஷ்ட தெய்வம் குலதெய்வத்திற்கோ அபிஷேகம் செய்கிற போது, நான் முன்னாடியே சொன்ன அதை ராகு திசை இருப்பவர்களுக்கும் இதைதான், தேன் அபிஷேகம் கட்டாயம் செய்க. தேன் அபிஷேகம் கூடவே செஞ்சுன்னு வாங்க, ரொம்ப நல்லது தேன் அபிஷேகம் செய்யறது. அதே மாதிரி எங்க போனாலுமே ஒரு ஒரு விளக்கு தீபம் ஏற்றுறது அல்லது ஒளி காட்டுறது.
அதாவது கற்பூர ஹாரத்தை காட்டுதல், கற்பூர தீபம் ஏற்றுதல் அப்படின்னுவாங்க. எங்க போனாலும் அந்த கற்பூர தீபத்தை வணங்கி வாருங்கள். அது ரொம்ப அந்த ஒளி வந்து ஒளி எப்போ மூவ் பண்ணிட்டே இருக்கக்கூடியது, ஒரு இடத்துல ஸ்டாக்னண்டா இருக்கக்கூடியது இல்லை ஒளி, அது மூவ் பண்ணிட்டே இருக்கும். எப்படி பாம்பு மூவ் ஆயிட்டே இருக்கோ அந்த மாதிரி ஒளியும் மூவ் ஆயிட்டே இருக்கக்கூடியது. அதனால அந்த ஒளியை பரப்பக்கூடிய தன்மை, அந்த ஒளியை நீங்க கோயிலுக்கு போனா பார்த்து விட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனாலதான் சொல்றாங்க, நீங்க திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறது, திருவண்ணாமலையை கிரிவலம் வருதல் அப்படிங்கிறது கேது திசையில் இருப்பவர்களுக்கு நீங்க செஞ்சுன்னு வாங்க. ஒரு மூணு தரம் கிரிவலம் வந்து பாருங்க, நீங்க நினைக்கிற காரியம் எல்லாம் சாதிக்க முடியும். எனக்கு ப்ரமோஷன் வரணுமா, மூணே ஒரு தரம் கிரிவலம், உங்க இஷ்டம், எப்ப வேணாலும் போயிட்டு வாங்க. அந்த பௌர்ணமிக்கு தான் போகணுங்கிறது இல்லை. ஒரு பிக்சட் டேட் வச்சுக்கோங்க. சனிக்கிழமைனா சனிக்கிழமை போறேன், அல்ல செவ்வாய்க்கிழமைனா செக்க மூணு செவ்வாய்க்கிழமை போறேன் அப்படின்னு பிக்சட் டேட் வச்சுக்கோங்க. போங்க, மூன்றே மூன்று தரம் கிரிவலம் கிரிவலம் வந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள், அதுவும் கேது புக்தியில் இருப்பவர்களுக்கு நினைத்ததை செய்து கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி அஹ் செல்லி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைக்கு மேலே பாம்பு இருக்க வைத்திருக்கக்கூடிய அம்மன், அந்த அம்மனை வணங்கி வாருங்கள். வெள்ளிக்கிழமைகளில் அந்த அம்மனுக்கு உங்களால முடிஞ்சா விளக்கு போட்டுட்டு வாங்க. முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு அந்த அம்மனை சென்று வணங்கி வாருங்கள். ஒரு அஞ்சு வாரம் நம்ம என்ன நினைக்கிறோமோ மனசுல கேது திசை இருக்குன்னு, கேது புக்தி இருக்கு நமக்கு அப்படின்னா அதை வணங்கி வாருங்கள். மிக மிக ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. சரி, அம்மன் இல்லை அப்படின்னா எனக்கு நரசிம்மரை பிடிக்கணும்னா நரசிம்மர் சில தலையில பாம்பு இருக்கும், அந்த மாதிரி நரசிம்மரை வணங்கி வாருங்கள். சரி, எனக்கு இரண்டும் இல்லை வேற ஏதாவது சொல்லுங்கன்னா பாம்பும் மயிலும் இருக்கக்கூடிய முருகன், அந்த முருகனை வணங்கி வாருங்கள். மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய ஒரே ஒரு அஞ்சு வாரம் ஒரு செவ்வாய்க்கிழமையில முருகனை வணங்கி வருதல் நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். இப்படியாக இதுவரையும் அந்த காணொலியில சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற வரக்கூடிய காணொலிகள் இதே மாதிரி நமக்கு ஏற்றம் என்ன சார் வரும் அதை தான் நம்ம பார்க்கணும். வேறொரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.